உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பேசலான்ட்டு இருக்கோம்னா, நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் எதிர் எதிர் திசையில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி போயிட்டுருக்கு. இவங்களுக்குள்ள ஒரு விமர்சனங்கள் அதிகமாக போயிட்டுருக்கு. இதுவே சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பேசப்பட்டு பேசப்பட்டு வருகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை வந்து எதிர்க்கணுன்ற நோக்கமே கிடையாது. அதில் இருக்க கருத்துக்கள், அதில் இருக்க எப்படி சொல்றதுன்னா கொள்கை கோட்பாடுகளில் தான் நம்மளுக்கு எதிர்வினை தவிர விஜய் அவர்கள் தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு காழ்ப்புணர்ச்சிலாம் கிடையாது. இப்போ எப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து விஜய் அவர்களை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற அந்த ஒரு கருத்து முரணை வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. அடிப்படையில எல்லா கட்சிக்குள்ளேயும் ஒவ்வொரு கட்சிக்குள்ள அவங்களுடைய கொள்கை கோட்பாடுல எப்பவுமே ஒரு போட்டி இருக்க தான் செய்யும். அந்த அதன் அடிப்படையில நம்ம விவாதங்களை கொண்டு போக வேண்டிய சூழல்ல இருக்கும். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, தொலைக்காட்சி விவாதங்களே பழைய விஷயங்கள்லாம் எடுத்து தேவையற்ற விஷயங்கள்லாம் பேசி ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் மீது ஒரு தவறான கருத்து கருத்துக்களை திணிக்கப்படுற வேலையை நிறைய செய்கிறாங்க. அது தெரிஞ்சு செய்கிறாங்களா தெரியாமல் செய்கிறாங்களான்னு தெரியல. தவறான கருத்துக்களை விவாதங்களை எப்படி பண்ணுறாங்கன்னா, ஒரு நடக்காத ஒரு சம்பவத்தை நடந்ததா பதிவு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கட்சி மீது ஒரு அதிருப்தி உருவாகுது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா, நம்ம அருமை சகோதரர் அபு அபு வந்து விவாதத்தில் பங்கேற்கிறாரு. அதே போல் தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து ஒருத்தர் ப ஒருத்தர் வந்து அங்கே ஆதரவாக நிலைப்பாடில் எப்பவுமே பேசுவார். அவர் பேர் எனக்கு தெரியல. அவர் என்ன பதிவு பண்றாருன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு உறுப்பினராக இருந்த ஒரு நபர், சகோதரர் ஒருத்தரை வந்துட்டு அங்கே நடந்த ஒரு சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். அந்த அவருடைய பேர் சேவியர். அவரும் ஒரு பொறுப்பாளராக இருந்தவர். அந்த பொறுப்பாளர்களுக்கு அங்கே நடந்த ஒரு ஏதோ ஒரு அது எங்கே நடந்ததுன்னா ஆலயத்துக்குள்ளே எங்கே நடந்தது அந்த சம்பவம். அதில் அவர் கொல்லப்பட்டார். அந்த கொலைக்கு வந்துட்டு அண்ணன் சீமான் அவர்கள் அந்த இரங்கலுக்கு கூட போகலை, அந்த நபரை போய் அங்கே அந்த அந்த குடும்பத்தை போய் பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டாரு. அந்த அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கும்போது உடனே மறுப்பு தெரிவிக்க பேச முயற்சி பண்ணும்போது அபு என்னுடைய நேரத்தை நீங்க பங்கெடுக்காதீங்க அப்படின்றாரு. ஆனா நேரத்தை ஏன் அவர் குறுக்கீடு செய்யறாருன்னா, தவறான ஒரு கருத்தை பதிவு பண்ணிடுறாரு. அது என்ன ஆகுதுன்னா மீடியால பதிவாகும் போது மக்கள் மத்தியில ஆஹ் தன் கட்சி உறுப்பினரோட இறந்ததுக்கே ஒரு போல இவர் வந்து விஜய் விமர்சனம் பண்றாரா அப்படின்ற அந்த அந்த ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்க பாக்குறாங்க. இதற்கு மறுப்பு தெரிவிச்சு அபு அவர்கள் சரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பண்ணிட்டார். அதே விவாதத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் மரியாதைக்குரிய நம்ம நண்பர் அவரும் அந்த காலகட்டத்தில் வள்ளுவர் கோட்டம் போராட்ட காலத்துல நம்ம சந்திச்சிருக்கோம், காமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இளைஞர் கட்சியில ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருந்தார். அந்த காலகட்டத்துல ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் தொடர்புகள் இருந்தது. இப்போ சுத்தமாக நமக்கு தொடர்பு கிடையாது. அவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட அவர் ஒரு முக்கிய பொறுப்பாளர். அவர் தலைவராக நிறுவனராக இருந்தாரு நமக்கு தெரியாது. அவரும் என்ன பண்றாருன்னா, அவரும் விவாதத்துல தேவையற்ற சில விஷயங்களை வச்சுக்கிட்டு அங்கீகாரம் இல்லாத கட்சிக்கு நாங்கள் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, களத்திலேயே இல்லாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவு பண்றாரு. அதுக்கும் சகோதரர் அபு வந்து தெரிய தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாரு. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாங்க, நீங்க அந்த மாதிரி எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாத நீங்க ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருந்தீங்க, அந்த கட்சி பேர் நான் சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்றாரு. நான் இங்க பதிவு பண்றேன், எனக்கு அது தெரியுன்றதால பதிவு பண்றேன்.
இப்படி வந்துட்டு விவாதங்கள் என்ன பண்றாங்கன்னா தவறான கருத்துக்களை வச்சு ஒரு கட்சியோட நம்பகத்தன்மையை குறைக்கிற வேலை தொடர்ந்து தொலைக்காட்சி தொலைக்காட்சி விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதை நம்ம தெளிவா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு புறம் போகுதுன்னா தமிழக வெற்றி கழகத்தை முழுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ணிக்கிட்டு தேவையற்ற பேரை கெடுத்துக்கிட்டு மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தற்கொலை ஒண்ணு. அவன் எப்படின்னு சொல்றதுன்னா, அவன் ஏற்கனவே நாம் தமிழர்
இதுக்காக நம்ம பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இந்த மண்ணை விட்டு போறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு? எவன் காசு நீட்டினாலும் கை நீட்டிடுவீங்களா? சுயமரியாதையை பத்தி அதிகமா பேசுறதும் தமிழன் தான், அதை அடிக்கடி அசிங்கப்படுத்துறதும் தமிழன் தான்.
இன்னும் எதுக்கு பணத்தை கையில வச்சிருக்கீங்க? போய் திருப்பி கொடுங்க.
என்னையா பாக்குறீங்க? போங்கய்யா, போய் பணத்தை திருப்பி கொடுங்க.
அதனால நான் வந்து ஆறுதல் தான் எனக்கு பெருசாக எதிர்பார்க்கறேன் சார். நான் பணத்தை வந்து எதிர்பார்க்கல. பணத்தினால வந்து என் உயிரை, என் கணவனோட உயிரை வந்து யாராவது திருப்பி கொடுக்க முடியாது. தகவல் தெரிஞ்சோடனே நான் போய் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
கட்சியில பயணம் பண்ணிட்டு நாம் தமிழர் கட்சி மூலமா அண்ணன் மூலமா வலையொலி உருவாக்கப்பட்டு அந்த வலையொலி லட்சக்கணக்கான பார்வைகளை தொடங்கி அந்த உறுதியானதுக்கு அப்புறம் இப்ப என்ன ஆயிப்போச்சு, நான் சீமான் அவர்களை விமர்சனம் பண்ற இடத்துல வந்து இறங்கியாச்சு. அந்த தற்கொலை என்ன சொல்றாப்புல, ஆஹ் அவர் ஒரு உதாரணத்துக்கு சொல்றாரு, அவர் ஊருக்கு போனாரா, ஊருக்கு போன இடத்துல தாத்தா ஒருத்தரான், தாத்தாவுக்கு வந்துலாம் விஜய் எல்லாம் அந்த அளவுக்கு பிடிக்கவே பிடிக்காதான். அவர் திடீர்னு கேட்கறாரு, என்னடா ஏன்டா அந்த விஜயை போட்டு இப்படி எல்லாருமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, ஒருத்தன் கட்சி தொடங்கி வந்திருக்கானா அவன் நல்லா வரணும் வந்தானே, ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாங்க, ஏன் இப்படி இருக்கானுங்க இவங்க, இதெல்லாம் பார்க்கும்போது அவன் பக்கம் தான் நியாயம் இருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பரவலா பேசுறாங்களா. அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் பேசுனது மக்கள் பரவலா பேசுறாங்க. இதுதான் எப்பவுமே யாரோ ஒருத்தர் தனக்கு ஆதரவா ஒண்ணு பேசுனாங்கன்னா அதை வச்சுக்கிட்டு இந்த பிரியகுமார் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த வலைவலியில உட்காந்துக்கிட்டு வியூஸ் வர்றதுக்காக ஒரு ஆதரவு நிலைப்பாடுல பேசுவார். எது சரியோ அதை பேசணும், எது தவறோ அதை பேசணும், அது தவறே கிடையாது. அது யாரா இருந்தாலும் ஓகே. அவதூறா பேசுறது, அள்ளி வீசுறது, இதையே தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தா பிரயோஜனம் கிடையாது. இப்ப இந்த பிரியகுமார் கூட நம்மளுக்கு ஒரு க பெரிய விஷயமே கிடையாது. அவனுடைய வாய் அது நாரி போன வாய் ஆயிடுச்சு, அது தொடர்ந்து இப்படிதான் பேசுவான்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப நம்மளுடைய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, விஜய் நம்ம விமர்சனம் பண்ணவே கூடாதான்னா விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னுலாம் கிடையாது. தவறுன்னா அதுல விமர்சனம் பண்ணலாம். இப்போ நம்ம பேசுனா என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியில சார்ந்து எப்பவுமே தமிழக வெற்றி கழகத்தை அவதூறா தான் பேசுவாங்க, இவங்களோட நிலைப்பாடு இப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்மளை விட்டுருவோம். ஏற்கனவே அந்த கட்சி தொடங்கப்பட்ட காலகட்டத்துல மரியாதைக்குரிய ஐயநாதன் ஐயா, அவர் ஒரு பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர், அவர் பயணம் பண்ணியிருக்கார். அவர் வெளியே வந்து அவர் அத்தனை குற்றச்சாட்டு வைக்கிறார். அது குற்றச்சாட்டுக்கு கிடையாது, அவர் வெளிப்படையா சொல்றாரு, எங்களோட ஆதாரபூர்வமா நான் நிரு நிரூபிக்க தயாரா இருக்கேன், என்னை சிபிஐ அழைத்தாலும் என் தரப்பு நியாயங்களையும் என்னுடைய ஆவணங்கள் நான் சேகரித்து வச்சதை கொடுப்பேன், இவங்களுடைய தவறுகளை அம்பலப்படுத்தும் அப்படின்றார் ஐயநாதன் ஐயா அதை சொல்றாரு. அதே போல பாத்தீங்கன்னா நம்மளுடைய மரியாதைக்குரிய நண்பர், அவரும் ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் நம்ம நட்புல கிடைச்சவர் தான் மணிகண்டன் வீராசாமி அவர்கள். அவர் என்ன சொல் சொல்றாருன்னா, இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டா பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது தவறான வழி நடத்தல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு நாங்க ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடியில இருந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமா சில டேட்டாங்களை நாங்க கொடுத்து இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமே நாங்க சொல்லிதான் அவர் பண்ணாரு. அனிதாவை போய் ச சந்திச்சதா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டுக்கு வந்ததா இருக்கட்டும், அதே போல மீனவர் போராட்டம் வந்துட்டா இதெல்லாம் நாங்கள் ஸ்கிரிப்டா அவருக்கு முன்கூட்டியே தகவலை கொடுத்து இப்படிலாம் பண்ணணும், இப்படிலாம் பண்ணாதான் மக்கள் மத்தியில வந்து நீங்க வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபெமிலியரா இருப்பீங்க, மக்கள் பார்வையில எப்பவுமே நீங்க ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை பெறுவீங்க, இப்படிலாம் நம்ம சொல்லி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்களுக்காக முரண் ஏற்பட்டு அவங்களுடைய தொடர்பு அதுக்கப்புறம் கிடையாது. மீண்டும் வந்து தமிழக வெற்றிக்கழகம் தொடங்கும் போது நானா போய் அதுக்குள்ள நான் சில விஷயங்களை பண்ணி கொடுத்து நானும் அதுல இருந்தேன் அப்படின்றாரு. இப்போ ஏற்கனவே நாம வைக்கிற குற்றச்சாட்டுக்கு இவங்க தமிழக வெற்றி கழகத்துல என்ன சொல்றாங்கன்னா, விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் நம்மள அவதூறு அவதூறுக்காக நம்ம பண்றோம்னு சொல்றாங்க. ஆனா அதே கட்சியில பயணம் பண்ண ஐயநாதன் ஐயாவா இருக்கட்டும், நம்ம மரியாதைக்குரிய நண்பர் ச வீ வீராசாமியா இருக்கட்டும், மணிகண்டன் வீராசாமியா இருக்கட்டும்,
எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உங்களோட இழப்புக்கு நாங்க காரணம் தான் அப்படின்றது தானே அதனுடைய அர்த்தம். என்ன பண்ணீங்க, என்ன பேசுறீங்க, ஏதோ
வந்து டிவிகே விசஸ் டிஎம்கேன்னு சொல்லாங்கல்ல, டிஎம்கே ஒரு நாளும் அப்படி வந்து சொன்னதில்லை, அதிமுக கூட அப்படி சொன்னதில்லை. களத்துல யாருமே இவங்களை வந்து அப்படிலாம் சொன்னதில்லை, எங்களுக்கு போட்டி தாவேக்கான்னு யாருமே சொன்னதில்லை. ஈவன் பிஜேபி கூட சொல்லலைங்க களத்துல. ஏன்னா அவங்க எல்லாம் களத்துல இருக்காங்க, அவங்களுக்கு தொண்டர்கள் இருக்காங்க, தம்பி பின்னாடி நாங்க இருக்கோம், எங்களை எங்களை தாண்டி தான் விஜயை தொடரணும்னு சொல்லிட்டு எச் ராஜா சொல்றதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா ரெண்டு இதுக்கு வந்து முக்கியமான காரணம் இருக்கு.
ஆனா
என்னன்னு பாத்தீங்கன்னா பனையூர் அருவத்தை வந்து யாரு தொடர்பு கொள்ள முடியும்னா நீங்களும் நானும், நீங்க ஒரு பத்திரிகையாளராக நீங்களும் தொடர்பு கொள்ள முடியும், நான் விஜயோட ஆதரவாளரோ விஜய்க்கு வந்து இதுக்கு முன்னாடி நிறைய வேலைகள் செஞ்சு கொடுத்த நானும் தொடர்பு கொள்ள முடியும். ஆனான்னு பாத்தீங்கன்னா
இவங்க இரண்டு பேர் ஏற்கனவே பயணம் பண்ணி மாநாடு வரைக்கும் கூட இருந்து மாவட்ட கூட்டம் வரைக்கும் நடக்கிற வரைக்குமே கூட இருந்தவர் தான் மணிகண்டன். இவர் தொடர்ந்து அவங்க அவங்க பண்ற குற்றச்சாட்டுகள், அவங்க பண்ண தவறுகள் முழுக்க முழுக்க வெளிதளத்துல வந்து பேசுறாரு. இவர் சொல்றது பொய்ன்னு சொல்லிட்டு அந்த கட்சியில இருக்க யாருமே எதுவுமே சொல்லலையே. இதை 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 யாருமே பார்க்க மாட்டீங்களா? கட்சியில பயணம் பண்ணிக்கிட்டு கட்சியில பொறுப்பு மட்டும் வாங்கல, ஆனா அவங்க சொன்னது எல்லாமே விஜய் தரப்புல எல்லாமே கேட்கப்பட்டு பல விஷயங்களை எடுத்து செஞ்சாங்க. செஞ்சவங்க இன்னைக்கு வெளியே இருந்து சொல்றாங்க, உங்களுடைய வழிகாட்டுதல் தவறா இருக்கு, நீங்க கட்சியில இருக்கிற தம்பிங்களை தவறா வழி நடத்துறீங்க, இதே நிலைமையை நீடிச்சா இந்த இந்த தமிழ்நாட்டுல ஒரு ஒரு கட்சி பேராபத்தான கட்சியா உருவாகிடும், இது தவறான வழிநடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன் வச்ச கருத்தை புஸ்ஸி ஆனந்த் அவருக்கு ஏற்க விரும்பல. அதனாலே என்ன பண்ணிட்டாருன்னா அவங்கள கட்சியில இருந்து அப்புறப்படுத்துற வேலையை பார்த்தாங்க. அவங்களாவே வெளியவும் போயிட்டாங்க. இவ்வளவு நடந்திருக்கு அந்த கட்சிக்குள்ள. இப்போ இப்போ விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, நேத்து எல்லாரையுமே வர வச்சு பார்த்து அவர் வந்தது பார்த்தது அவர் பேசுனது எதுவுமே மீடியாவுக்கு வெளியே ஒரு விஷுவல விஷுவலா வீடியோவா வெளியே வரல. அவங்க அந்த அந்த வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்துட்டு போனவங்கள வீடியோ விஷுவலா அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. இப்போ விஜய் தரப்புல விஜய் அவர்கள் நான் வந்து பாக்குறது பேசுறது எதுவுமே நான் வீடியோ ரெக்கார்டட் பண்ண மாட்டேன், இது வேண்டாம் அப்படின்றதுல உறுதியா இருந்தவர் வந்தவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்கணும், என்ன நீங்க பார்த்துட்டு போய் எனக்கு எனக்கு ஆதரவா நீங்க பேட்டி கொடுக்காதீங்க, அப்படியே இது மௌனமா இருந்துட்டு போங்க, இது என்ன நிலைக்கு வருதுன்னு பார்த்துப்போன்னு சொல்லி அப்படி இருந்திருந்தா நம்ம விஜய் மேல விமர்சனம் வைக்க போறது இல்லை. ஆனா அவர் வந்து பாக்குற வரைக்கும் அவர் அவரை சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலுமே அவர் வராம அவர் வந்து போனதுக்கு அப்புறம் அவங்க வீடுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நேர்ல போய் அவங்க வீடியோ கொடுக்குறாங்க. அவங்க ஒவ்வொரு விஷயத்த சொல்றாங்க, காலில் விழுந்துட்டார், காலில் விழுந்து இப்போ விஜய் விஜய்க்கு நாங்க சொல்றது என்னன்னா, என்னுடைய தனிப்பட்ட கருத்தாவே சொல்றேன், நீங்க தவறு பண்ணி இருக்கிறீங்கன்னா தான் நீங்க காலில் விழணும். ஏதோ உங்க குற்ற உணர்ச்சியில காலில் விழுறதா இருக்கட்டும். இந்த குற்ற உணர்ச்சி உங்களுக்கு சம்பவம் நடந்த மறுநாள் வந்திருந்தா இவ்வளவு பிரச்சனையே கிடையாது. சம்பவம் நடந்த மறுநாளே நீங்க வந்துட்டு உங் உங்களுடைய தவறை உணர்ந்து என்னுடைய தவறுதலால் இது நடந்துடுச்சு, இனி ஒரு காலங்களில் நடக்காது, இந்த இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையா நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலே நீங்க அவங்கள கூப்பிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க எல்லாத்தையுமே ஒரு காலதாமதம் பண்ணிட்டு காலதாமதம் பண்ணி உங்களுடைய பேரை காப்பாத்திக்கிறதுக்காக இப்படி பண்ணும்போது எங்களுக்கு என்ன ஒரு அச்சம் வருதுன்னா, இது ஒரு தவறான முன்னுதாரணமா தெரியுது. இப்போ ஒரு கட்சி நடத்துற ஒரு கூட்டத்துல ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்து அந்த அசம்பாவிதம் மூலமா உயிரிழந்தா ஒரு மிகப்பெரிய தொகை கிடைக்கும்ன்ற ஒரு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா வந்துருமான்ற ஒரு ஒரு அச்சம், ஒரு பயம் வருது இந்த விஷயத்தை பார்க்கும்போது. இவ்வளவு இனிஷியேட் எடுத்து விஜய் செய்கிற செய்கிறவர் முதல் மாநாடுல ஒரு ஆறு பேர் உயிரிழந்தாங்க. உங்க உங்களுடைய மாநாடுக்கு வர வழியில விபத்து ஏற்பட்டு வந்து திரும்பி போகும்போது விபத்து ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஆறு உயிர்கள் முதல் மாநாடுல உயிரிழந்தாங்க. இரண்டாவது மாநாடுல மதுரையில மூன்று உயிர்கள், அதுல ஒரு உயிர் பாத்தீங்கன்னா உங்களுடைய மாநாடுலயே அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி அவர் இறந்து போனார். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது உயிர்கள் இந்த இரண்டு மாநாடுல போயிருக்கு. இந்த ஒன்பது உயிருக்கு எதனா நீங்க வந்துட்டு நஷ்டஈடு கொடுத்தீங்களா எங்களுக்கு தெரியல. ஆனா இந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு பதறி அடிச்சு என்ன செய்யறதுன்னு தெரியாம தொடர்ந்து ஊடகங்கள் தொடர் விமர்சனம் வச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த பதட்டமா இல்ல உங்களை வழி நடத்துறவங்க இது வேற வழி இல்ல, நம்ம இழப்பீடு கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா மிகப்பெரிய பின்னடைவு நம்ம கிடைச்சிரும்னு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. நீங்க அதை அறிவிச்சிட்டீங்க. மாதம் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய்ன்னு சொல்றீங்க. இன்னைக்கு அந்த மாதம் மாதம் நீங்க கொடுக்குற அந்த தொகை வந்துட்டு இன்று பார்க்கும்போது நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு வருடம் வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு வருடம் நீங்க அந்த அந்த குடும்பத்துக்கு கொடுக்கும்போது அந் அந்த குடும்பம் அந்த தொகையை வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு மன நெருடல் இருக்குமா இருக்காதா? அது அந்த அந்த சிந்தனை இருக்கா இல்லையா உங்களுக்கு? இப்போ நான் உங்ககிட்ட வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், நான் வேலை செஞ்சுட்டு நான் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டேன், அதுக்கப்புறம் என் ஓனர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க ஏதோ மாதம் மாதம் எனக்கு கொடுக்குறீங்க, நான் உங்களுக்கு உழைச்சி ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு நீங்க கொடுக்குறீங்க, அதுல ஒரு மன திருப்தி இருக்கும். இந்த இந்த உயிருக்கே நீங்க பொறுப்பு இல்லை, இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, ஆனாலும் எனக்காக நடந்து விடுச்சு இந்த இழப்பு, அதுக்காக நான் கொடுக்குறேன்ற ஒரு மிகப்பெரிய தொகையை கொடுத்துட்டீங்க, அது அந் அந்த தொகையோட முடிஞ்சிடும். ஆனா நீங்க மாதம் மாதம் கொடுக்குறேன்னு சொல்ற இந்த இந்த ஐந்தாயிரம் ரூபாய் இருக்கு தெரியுமா, இந்த நடந்த சம்பவத்தை நினைவூட்டி கொண்டே இருக்கும். இது இது யாருன்னா பேசுறாங்களான்னு பார்த்தா யாரும் பேசல. எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. இந்த ஒரு சிந்தனை தான் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் பண்ணணுன்ற நோக்கம் நம்மளுக்கு கிடையவே கிடையாது. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஐந்தாயிரம் ரூபாய் வந்து மாதம் மாதம் இவங்க வாங்கும்போது இதை பல பேர் பார்க்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, இந்த இந்த மாதிரி நம்ம வீட்டுல எதனா ஒரு உயிர் போயிருந்துடக்கூடாதா, நமக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் விஜய் தரப்புலையும் அரசு தரப்புலையும் ஒரு பத்து இருபது லட்சம் ஒரு பத்து லட்சம் முப்பது லட்சம் கழிச்சிட்டு இருக்கோம், இவனால இந்த முப்பது லட்சம்லாம் சம்பாரிச்சு இவன் கொடுப்பானா, இந்த மாதிரி பிள்ளைகளை அந்த பெற்றோர்கள் நினைச்சிருவாங்களோன்ற அந்த ஒரு மாதிரியான ஒரு பதற்றம் வருது. இந்த மாதிரி சிந்தனையை வந்து தூண்டுற மாதிரி இருக்கு இந்த செயல்கள்லாம்.
விஜய் அவர்களை பார்க்க வ வரத்துக்காக நடந்த இந்த மிகப்பெரிய இழப்பு இது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்குமே இது இது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருமோன்ற ஒரு அச்ச உணர்வு ஏற்படுது. இப்போ இப்போ விஜய் கட்சியில நடக்கிற எதனா பொதுக்கூட்டத்துல எதனா ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டா எதனா ஒண்ணு கிடைக்குமான்ற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்குமான்னு தோணுது. தயவு செஞ்சு விஜய் அவர்களுக்கு நம்ம ஒண்ணுதான் சொல்றோம், உங்க கூடவே பயணம் பண்ணவங்க இந்த கட்சி மேலேயும் உங்க மேலேயும் விமர்சனம் வைக்கிறாங்க. அப்படி அது இல்லைன்னா நீங்க அதை மறுத்து பேசணும். நீங்க அது மறுத்தும் பேச மாட்டீங்க, உங்க கட்சியில இருக்கிற ஒருத்தரும் அதை மறுத்து பேச மாட்டாங்க. இப்ப வீராசாமியா இருக்கட்டும், ஐயநாதன் ஐயாவா இருக்கட்டும், ஆரம்ப கட்டத்துல உங்க கூட பயணம் பண்ணவங்க அவங்க பல குற்றச்சாட்டுகள். ஆஹ் மணிகண்டன் சகோதரர் தெளிவா சொல்றாரு, நாங்க நிறைய ஸ்கிரிப்ட் இவர் கொடுத்து அந்த மாதிரி தான் இவர் வழி நடத்தணும், அப்படிதான் அவர் பூஸ்ட் ஆகி வந்தாரு. ஒரு சில தவறுகள் நடந்துச்சு ஒரு இடத்துல, அதுக்கப்புறம் தான் நாங்க அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுக்கறதுல நாங்க வந்து அங்கிருந்து விலகி வந்துட்டோம். அதுக்கப்புறம் கட்சி தொடங்கினது அப்புறம் பல வருடங்கள் கழிச்சு தான் நம்ம வரோம் அப்படின்றது அவரே சொல்றாரு. இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க சொன்னா தானே நாங்க நம்ப முடியும். ஆனா அப்போ அவர் சொல்றது எல்லாமே உண்மைதானே, அப்ப அதுல மறுப்பு கிடையாதுல்ல. அதே போல ஐயநாதன் ஐயா சொல்ற எல்லா விஷயமுமே உண்மைதானே, அதுல மறுப்பு இல்லைல்ல. அப்போ உங்க உங்க தரப்புல ஏதோ தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு தொடர்ந்து. இது உங்க உங்க தம்பிகள் அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்களுக்கு தெரியாம இருக்கு. இந்த அளவு அவங்கள தவறான வழி நடத்துனீங்கன்னா நாளைக்கு இந்த கட்சி தவறா தானே போகும், நம்மளுக்கு என்ன வரும்? அந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை அழிக்கணுமோ ஒழிக்கணுமோன்ற நோக்கமே கிடையாது. சரியான கருத்தியல் கொண்டு சரியான கொள்கை கொண்டு வந்தா நாம் அதை ஆதரிச்சு வரவேற்றிருப்போம். தவறான தலைவர்களை நீங்க கொள்கை தலைவராக வைக்கும் போது எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி தான் தெரியும். ஏன்னா நாங்க சொல்றோம், இந்த இந்த தவறுகளை செய்து இந்த இந்த இழுக்குகளை செய்த தலைவர்கள் இவர்கள்னு சொல்லி அவங்களை அம்பலப்படுத்திட்டு வரும்போது அவர்களை மிகப்பெரிய பிம்பமா நீங்க ஒரு தலைவரா உச்சரிச்சு நிற்கும் போது அங்க முரண் ஏற்பட தானே செய்யும். அப்போ அந்த கருத்தியல் சண்டையும் அந்த கருத்தோட அந்த கொள்கை கோட்பாடோட மோதல் இருக்க தானே செய்யும். அந்த மோதல் தொடர தான் செய்யும். அதுல அதுல ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்க தரப்போட கொள்கை தலைவர் வச்சு நீங்க பேசுறதை பேசுங்க, அதே தலைவர் தவறுன்றதை நாங்க உடைச்சு பேசுற இடத்துல பேசதான் செய்வோம். அதை அண்ணன் சீமான் தொடர்ந்து செய்ய தான் செய்வார். நீங்களா ஒரு ஒரு நாள் ஆமா இவர் சொல்றது சரியாதான் இருக்கு, அந்த தலைவர் நம்ம வச்சது தவறு தான், அதை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டீங்கன்னா இதுல எந்த முரண்பாடுமே வரப்போறது கிடையாது. இப்போ ஆரம்பத்துல நீங்க கட்சி பேர் வைக்கும்போது தமிழக வெற்றி கழகத்துல அந்த இக்கு ஒண்ணு வச்சீங்க, தவறு, அந்த பிழை இருந்தது. அதை பல உறவுகள் சொல்லும் போது அதை கேட்டுக்கிட்டு அந்த இக்கை நீங்க எடுத்துட்டீங்க, கட்சியோட பேர்ல அந்த மாற்றம் வந்தது. அதே போல கொள்கை தலைவர்கள் கண்டிப்பா மாற்றம் வரும். அந்த கொள்கை தலைவரை நீங்க ஒரு நாள் மாத்த தான் போறீங்க, மாத்துவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது வரைக்கும் இந்த விமர்சனங்கள் எதிர்ப்பு எல்லாமே இருக்கதான் செய்யும். காலம் ஒரு நாள் எல்லாமே சரியாகுன்ற ஒரு இது இது இருக்கிற வரைக்கும் எதிர்ப்புகள் இருக்க தான் செய்யும். அது வந்து ஒரு அரசியல். அரசியலை பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரி மாதிரி நம்ம வந்து மேடைக்கு மேடைக்கு நமக்கு நாம விமர்சனம் வச்சுக்கிட்டாதான் அதுல ஒரு அரசியல் தெளிவு கிடைக்கும், அரசியல் புரிதல் இருக்கும். அப்பதான் அரசியல் பக்குவப்பட முடியும் எல்லாருமே. நாங்க பல முறை திராவிட கட்சிகளை விமர்சனம் பண்ண போய் தான் இன்னைக்கு திராவிட கட்சிகள் எங்களை பார்க்கும்போது இவனுங்க கருத்தியலா பேசுறவனுங்க, இவனுங்கிட்ட நம்ம பேசி ஜெயிக்க முடியாது. அதுதான் திராவிட கட்சிகள் அவங்க பணத்தால மட்டும்தான் எங்களை வந்து முடக்கணும்னு நினைக்க முடியுமே தவிர கருத்தியலா எங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது.
அந்த மாதிரி நீங்க ஒரு கருத்தியலை உருவாக்குற மாதிரி ஒரு கட்சியா இருந்தா நம்மளுக்கு சந்தோஷம் தான். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா ஆஹ் உங்களை வழி நடத்துறவங்க அது தப்பா பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. ஆஹ் தயவு செஞ்சு சொல்றோம், திரும்ப திரும்ப தமிழக வெற்றி கழகத்தை நம்ம இது கோரிக்கையா வைக்கிறோம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இதோட வச்சிருங்க. ஏன்னா நீங்க தொடர்ந்து ஆஹ் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுறீங்க, பாதிக்கப்பட்ட மக்களை பற்றியே அந்த ஓடிக்கிட்டே இருக்கும்போது அது ரொம்ப தவறா தெரியுது. அதனாலதான் இப்போ கூட விமர்சனம் இங்க கூப்பிட்டு நீங்க அந்த ஆறுதல் சொன்னது மிகப்பெரிய தவறாவே தெரியுது. ஆஹ் இதோ நடந்து நடந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்து வரும் காலங்கள்லயாவது இந்த கரூர் சம்பந்தப்பட்ட மக்களை நீங்க தான் சொல்லணும். நீங்க பொது தளத்துல பேட்டி கொடுக்காதீங்க. நீங்க பேட்டி கொடுக்குற ஒவ்வொரு விஷயங்கள்லயும் அதுல ஒரு சில விஷயங்களை இந்த ஊடகங்கள் தவறா சித்தரிச்சு ஆஹ் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற ஒரு நட்பெயரை கெடுக்க நினைக்குது அப்படின்னு கூட சொல்லிக்கோங்க. ஏன்னா அந்த மக்களை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கு, ஆஹ் வருத்தமா இருக்கு, இந்த மக்கள் இப்படி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. அந்த மக்களுக்கு நீங்க எடுத்து சொல்லி அந்த மக்களை முடிஞ்ச அளவுக்கு பேட்டிகளை கொடுக்காம ஆஹ் கொஞ்ச நாட்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயணமா உங்க கட்சியை நீங்க வழி நடத்துங்க. அப்பதான் ஒரு கருத்தியல் மோதல் இருக்கும். ஆஹ் இது விமர்சன மோதலா இருக்கு. இதற்கு தவறா முட்டு கொடுக்குற உங்களுக்கு ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிற ஒரு தற்குறிங்கெல்லாம் ஆஹ் தமிழ் தேசிய தளத்தையே அவதூறா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுதான் நம்மளுக்கு மிகப்பெரிய விமர்சனம் ஆகுது. இப்போ கூட விஜய் விமர்சனம் செய்யறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசியத்தோட வளர்ந்து வந்தவங்க இப்ப தவெக ஆதரவு நிலைப்பாடுல மாறி உங்களை ஆதரிக்கிற மாதிரி தமிழ் தேசியத்தை வந்து விமர்சனம் பண்றாங்க பாருங்க, ஏளனமான விமர்சனம். அந்த ஏளமா ஏல ஏளனமான விமர்சனத்தினாலதான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பின்னடைவாடையது நான் சொல்லுவேன். அந்த மாதிரி தற்கூரிங்களுக்கு முதல்ல நீங்க ஆதரவே கொடுக்காதீங்க. ஒருத்தனை அழிச்சிட்டு வந்து உங்களுக்கு ஆதரவு நிற்கிறான்னா அவன் கண்டிப்பா ஒரு க அவனுக்கு ஒரு தேவை வரும்போது உங்களை அழிச்சிருவான். இது மட்டும் தான் என்னால் உறுதியா சொல்ல முடியும். ஆஹ் மற்றபடி இந்த தமிழக வெற்றி கழகத்தும் நாம் தமிழருக்கும் பார்த்தீங்கன்னா கருத்தியல் மோதல் தானே தவிர ஆஹ் தன்னுடைய வாக்கை இவர் பிரிச்சிடுவார், அவருடைய வாக்கை அவர் பிரிச்சிடுவார் அப்படின்லாம் கிடையாது. அவரவர் வாக்கு அவரவருக்கு உறுதி. இதை தாண்டி வர வாக்குகள் பார்த்தீங்கன்னா திராவிட வாக்குகள் தான். அந்த திராவிட வாக்குகளை அறுவடை செய்கிற வேலையை தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சு கொண்டு இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் அந்த மோதல்ல இருக்கிறத விட திமுக எனும் ஒரு பிம்பத்தை உடைக்கணும்னா அதற்கான வேலைகள்ல இருக்கணுன்றதான் என்னுடைய ஒரு நோக்கம். மற்றபடி இங்க இருக்கிற ஒரு சில ஊடகங்கள்ன்ற பேர்ல வலையொலி நடத்திக்கிட்டு இருக்க தமிழ் தேசியத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு சில ஊடகங்கள் தொடர்ந்து ஒரு அவதூறை கையில எடுத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு ஒரு ஒரு மெயின் கார்டா பயன்படுத்துறது தமிழக வெற்றி கழகத்தை பயன்படுத்திட்டு நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசியத்தையும் இழிவு பண்ற வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வேலைகளுக்கு தமிழக வெற்றி கழகம் பலியாக வேண்டான்றதான் என்னுடைய ஒரு குறிக்கோளா இதுல வச்சுக்கிறேன். இதை ஏன் நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவா நிக்கிறன்ற பேர்ல தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக ஒரு மாய வலையை உருவாக்கிட்டு இருக்க ஒரு சில ஊடகங்கள், அதுல பிரியகுமாரும் ஒருத்தர். அந்த பிரியகுமார் தன்னுடைய தேவைக்காக தமிழக வெற்றி கழகத்தை பயன்படுத்திட்டு இருக்காரு. அதை தமிழக வெற்றி கழக உறவுகள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு அது பார்க்கறது நல்லா இருக்கும், நாளைக்கு அதே விஷயம் உங்களுக்கு அப்படியே திரும்பிடும். சேமா எப்படி சொல்லணும்னா சவுக்கு சங்கர் தான் அவர், சவுக்கு சங்கர் இவர் குட்டி சங்கர், இவ்வளவுதான் விஷயம். அவரோட தேவைக்காக எப்படி உங்களை தொடர்ந்து ஆதரவா பேசி உங்களை எப்படி காயடிக்கிறாரோ அதே மாதிரி தான் இந்த பிரியகுமார் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு ஒரு டைம்ல திடீர்னு அதிமுகவுக்கு ஆதரவா உங்க மொத்தமா காலி பண்றுவார். தயவு செஞ்சு அவருடைய நம்பகத்தன்மையான அவருக்கு நம்பிக்கை வைக்க வேண்டாம்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.